அன்பர்களே, இன்று சாமவேத உபாகர்மா. அதனால இன்னைக்கு நாம் லால்குடி அருகே உள்ள திருமங்கலம் ஸ்ரீ சாமவேதீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் திருச்சி மாவட்டம் லால்குடியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமங்கலம் என்னும் தலத்திலே உள்ளது. பசுமை சூழலில் அமைதி குடிகொண்டிருக்கும் திருத்தலம். இங்குதான் அருள்மிகு உலகநாயகி சமேத ஸ்ரீ சாமவேத ஈஸ்வரர் அருளாட்சி பண்ணுகிறார். பரசுராமர் தனது தாயை கொன்றதால் ஏற்பட்ட மாத்ருஹத்தி தோஷம் நீங்கிட இங்கு வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றார். இதனால் இங்கு தீர்த்தம் பரசுராம தீர்த்தம் எனப்படுகிறது. அதோடு ஊரும் பரசுராம ஈஸ்வரம் எனப்படுகிறது. சண்டிகேஸ்வரர் தனது தந்தையின் காலை வெட்டிய பித்ருஹத்தி தோஷம் நீங்கிட இங்கு வந்து சிவ வழிபாடு செய்து இறைவன் சன்னதியில் இடது புறமிருந்து வணங்கிட அவரது தோஷம் இங்கு விலகியது. இறைவனின் அர்த்த மண்டப நுழைவு வாயிலில் சண்டிகேஸ்வரரின் திருமேனியை நாம் பார்க்கலாம். இது வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத தனிச்சிறப்பாகும். இங்கு கிழக்கு பிரகாரத்தில் தனி சன்னதியில் முருகப்பெருமான் 6 முகம் 4 கரங்களோடு அருள் பாலிக்கிறார். வள்ளியை மணந்த பின் இந்த தலம் வந்ததால் முருகனும் தேவயானையும் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்க, வள்ளி மட்டும் மயில் மேல் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கிறார். தட்சிணாமூர்த்தி அபயமூர்த்தரை காட்டுவதும் தனிச்சிறப்பு. இவரை வணங்கினால் கல்வி வளம் கூடும். இங்குள்ள சனி பகவானின் காகவாகனம் வடதிசை நோக்கி உள்ளது. இவரை வணங்கினால் ஜன்மச்சனி, பாதச்சனி, அஷ்டமத்த சனி ஆகியவை விலகும். இந்த ஆலயத்தில் பைரவரும் கால பைரவரும் சேர்ந்திருப்பது தனிச்சிறப்பு. ஆனாய நாயனார் அவதரித்த தலம் இது. இவர் முக்தி அடைந்த கார்த்திகை மாத அஸ்த நாளில் இவரது குரு பூஜை இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆலயத்தின் தல விருட்சம் பலாமரம். மக நட்சத்திரத்தை நாளிலும் சனிக்கிழமை அன்றும் இந்த கோவிலை 11 முறை வலம் வந்து தேனில் ஊறிய பலாச்சுளைகளை தானம் செய்தால் நீண்ட ஆயுளை பெறலாம். அழகிய ராஜகோபுரம், உள்ளே கொடிமர விநாயகர், கொடிமரம், பலிபீடம், நந்தி உள்ளன. அடுத்த மண்டபத்தில் வலப்புறம் இறைவி உலகநாயகி அம்மன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். மகா மண்டபத்தில் நந்தியும் பலிபீடமும் உள்ளன. அடுத்த அர்த்த மண்டபம் கருவறையில் லிங்க திருமேனியராக ஸ்ரீ சாமவேத ஈஸ்வரர் அருள் பாலிக்கிறார். தேவகோட்டத்தில் பிட்சாடனர், தட்சிணாமூர்த்தி, உதங்க மகரிஷி, சங்கர் நாராயணர், பிரம்மா, விஷ்ணு துர்க்கை ஆகியோர் உள்ளனர். பிரகாரத்தில் பரசுராமர் பூஜித்த லிங்கமும் தேவியருடன் முருகர், மகாலட்சுமி, ஆனாயருக்கு முக்தி கொடுத்த லிங்கம், சம்பந்தர், அப்பர், சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ நாயன்மார்கள் சன்னதிகள் உள்ளன. பைரவர், காலபைரவர், சூரியன், சனீஸ்வரர், நவகிரக சன்னதிகளும் உள்ளன. இங்குள்ள இறைவனின் அருளால் ஜைமினி முனிவர் சாம வேதத்தை 1000 சாக்கைகளாக பிரித்தார். அதனால் இறைவன் இங்கு சாமவேதீஸ்வரர் எனப்படுகிறார். சேக்கிழார் இறைவனை இசை விரும்பும் கூத்தன் என்கிறார். சாமவேதத்திற்குரிய கோவில் இது ஒன்றுதான். இறைவனை தரிசித்தால் 3 கோடி சிவலிங்கத்தை தரிசித்த பலன் கிடைத்திடும். சிவாலய விழாக்கள் அனைத்தும் இங்கு நடைபெறுகின்றன. நம் தோஷங்கள் போக்கி அனைத்து நலன்களையும் அருளும் ஸ்ரீ லோகநாயகி உடனாய ஸ்ரீ சாமவேதீஸ்வரரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.